ஹாய், ஹலோ அண்ட் welcome நண்பா. இது உங்கள் உண்மை என்ன? உண்மையை உரக்கச் சொல்வோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய இன்ஸ்டாகிராமில் வந்து கிறுக்குத்தனமாக பண்ணி ஃபேமஸ் ஆனவங்க,
கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
ஆபாசம் பண்ணி ஃபேமஸ் ஆனவங்க, இல்லை அடுத்தவங்க வீடியோவை எடுத்து போட்டு அந்த மாதிரி ஃபேமஸ் ஆனவங்க நிறைய பேரை பார்த்துருப்போம். பட் இப்போ ஒரு இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்லேயும் இருக்கா, இன்ஸ்டாலையும் இருக்கா. நான் பார்க்கும்போது சரி இந்த திவ்யா கழிச்சு இந்த மாதிரி லூசுகள் ஏதோ ஒரு லூஸு அப்படின்னு நினச்சி கடந்து போயிடலாம் அப்படின்னு தான் பார்த்தேன். பட் இன்றைக்கி ஒரு வீடியோ ஒன்று நான் இன்ஸ்டாவில் பார்த்தேன். அந்த வீடியோ ஆனால் அவள் அக்கௌண்ட்லேருந்து டெலீட் பண்ணிட்டா. பட்டு அது இன்னும் இன்ஸ்டாவில் வந்து சர்க்கிளாக இருக்குது. அது என்னன்னு நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். மறக்காமல் நம்ம வீடியோ Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அது என்னன்னு
இன்னைக்குள்ள சத்தியவனே எப்பயே செத்துருவோம். என் கையை நான் அடிச்சே சாவடிச்சிருவேன். நான் நான் அடிச்சே.
பார்த்தீங்கன்னா, இந்த பொண்ணு வந்து என்ன பிரச்சனைன்னு இந்த பொண்ணுக்கு என்ன பிரச்சனைனே தெரில. இப்போ வந்து ஹஸ்பண்டும் கூட இல்லை, நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், நஷ்டஈடு அதாவது ஜீவனாம்சம் கேட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், என்னை
நாய்க்கு கொடுக்குற மாதிரி மூணாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய்னு சொல்லிட்டு எந்த ஒரு ஆதாரம் இல்லாம அடிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கேன். மத்த இடத்துல எங்க போய் நாங்க அவ்வளவு பெருசா ஒண்ணும் அவ்வளவு இதுவா ஒண்ணும் கிடையாது.
ஹஸ்பண்ட் வீட்டிலேருந்து துரத்தி விட்டாங்க,
இந்த வீட்டுக்கு வந்து ரெண்டு வருஷம் ஆகுது. ஒரு வருஷம் ஒன்னா இருந்த ஃபேமிலியோட. அதுக்கு அடுத்து பார்த்தா ஃபுல்லா கோர்ட்டு கேஸ்ன்னு இப்படிதான் அலைஞ்சிட்டு இருந்தேன்.
அப்படி இப்படின்னு வந்து நிறையாவே வந்து இந்த பொண்ணு பேசியிருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு விஷயம் என்ன பேசிக்கிட்டு இருக்குன்னா, ஒரு வீடியோ ஒன்று அது வெளியிட்டிருக்கு. அந்த வீடியோவை அதோட அக்கௌண்ட்லேருந்து தூக்கிடுச்சு. பட் அந்த வீடியோ இன்னும் இன்ஸ்டாலையும் ஃபேஸ்புக்லையும் நிறைய அக்கௌண்ட்ஸில் வந்து அது ஷேர் செய்யப்படுது. என்னென்னா, தன்னுடைய பெற்ற குழந்தைய தான் அடித்து மயங்கி கிடப்பதாக சொல்லியிருக்கு அந்த பொண்ணு.
இன்னைக்குள்ள சத்தியவனே எப்பயே செத்துருவான். என் கையை நான் அடிச்சே சாவடிச்சிருவேன். நான் அடிச்சே.
அந்த பையனும் அதே மாதிரி தான் ஒரு மாதிரி அடித்து கிடந்தா எப்படி கிடப்பானோ அதே மாதிரி தான் கிடக்குறான். சொல்லியிருக்கு, டேய் டேஷ் மவனே, நீ வந்து எனக்கு காசை கொடுக்கல, ஐயாயிரம் ரூபா அனுப்பிச்சிருக்க, எனக்கு நீ மாதம் மூணு லட்ச ரூபா கொடுக்கல அப்படின்னா இவனை அடிச்சே சாவடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி அவங்க பெத்த பையனை அந்த பொண்ணு சொல்லி பிளாக்மெயில் பண்ணுது அவங்க ஹஸ்பண்ட். அதுவும் அதுவும் பப்ளிக்காக ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மில். அப்போ இந்த பொண்ணு இதெல்லாம் பண்ணியும் எப்படி இந்த பொண்ணு இன்னும் வெளியில் சுற்றிக்கிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியலை. ஆக்சுவலாக ஒரு சின்ன தவறு சோஷியல் மீடியாவில் நடந்தாலே ஆக்ஷன் எடுக்கிற இந்த காலத்தில் பெற்ற மகனை தாக்கி அதை ஒரு வீடியோவை பதிவு செய்து அதை வந்து சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியும் இந்த பொண்ணு மேலே இது வரைக்கும் எந்த ஆக்ஷனும் இல்லாமல் இருக்கா அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. அடுத்தடுத்து சரி இது யார் இந்த பொண்ணு, எதுக்காக இதெல்லாம் பண்ணுதுன்னு அந்த பொண்ணோட வீடியோஸ்லாம் போய் பார்த்தா, ஒரு குழந்தைய லாட்ஜில் ஒவ்வொரு லாட்ஜ்லேயும் ரூம் எடுத்து தங்கிட்டே இருக்குது. திடீர்னு பார்த்தா ஒரு நாள் தெருவில் தங்கிட்டு இருக்கு. ஒரு தடவை பார்த்தா அந்த குழந்தை வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கு. சொல்லியிருந்தா ஒருத்தன் வாந்தி எடுத்துகிட்டு இருக்கான் பாரு, மாசத்துக்கு எனக்கு தெண்டை செலவு அப்படி இப்படின்னு அந்த பையனை
எங்கள் அம்மா ஒரு திட்டுச்சு.
பைத்தியமாவே இருக்கு.
இது பண்ணுது. சில டைம் பார்த்தா அந்த பையனை கொஞ்சுது. சில டைம் பார்த்தா நான் பைத்தியமா அப்படிங்குது. எனக்கு புரியாத விஷயம் என்னன்னா, உண்மையிலேயே இந்த பொண்ணுக்கு வந்து மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கா? இல்ல இந்த பொண்ணுக்கு ஏதாவது கவுன்சிலிங் தேவைப்படுதா அப்படிங்கிறத கவர்மெண்ட் வந்து ஒரு முன்னெடுப்பு எடுத்து, இந்த பொண்ணுட்ட இருந்து முதல்ல அந்த குழந்தைய காப்பாத்தணும். அந்த குழந்தைய இந்த பொண்ணு எப்படியெல்லாம் தாக்குதுன்னு தெரியல. ஒரு வீடியோவ இத தெரியாம வெளியில விட்டுருச்சா? இல்ல வந்து அவர் பிளாக்மெயில் பண்ணதுக்கு வெளியில விட்ட வீடியோ வந்து அவுட் ஆயிருச்சான்னு தெரியல. பட் என்னன்னா, அந்த விட்ட வீடியோவ இப்போ பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, அந்த குழந்தைக்கு அந்த பொண்ணுட்ட பாதுகாப்பு இல்ல. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அண்டு நான் சப்ஸ்கிரைபர்ஸ் யாராக இருந்தாலும் சரி, தயவு செய்து இதை ஷேர் பண்ணுங்க. இந்த பொண்ணோட நம்ம இதெல்லாம் வீடியோ அட்டாச் பண்ணியிருக்கோம், பார்த்துருப்பீங்க. அந்த பொண்ணோட அக்கௌண்ட் வந்து இதுதான். இந்த அக்கௌண்ட்டில் நீங்கள் போய் பாருங்கள். அந்த பொண்ணு ஏகப்பட்ட வீடியோஸ் போட்டிருக்கு. எல்லா வீடியோஸுமே ஆபாசமான வீடியோஸு. ப்ளஸ் வந்து எனக்கு நீதி கிடைக்கல அப்படிங்கிறத தான் ரொம்ப இதாக சொல்லுது. நீதி கிடைக்கலன்னா என்ன பிரச்சனைங்கிறதே தெரியாத பட்சத்தில் என்ன நீதி அந்த பொண்ணு எதிர்பார்க்குதுன்னு தெரியல. பிரச்சனையே வந்து இது வரைக்கும் அந்த பொண்ணு தெளிவாக சொல்லல. நிறைய லெட்டர்ஸ் அது இதுன்னு போட்டிருக்கு. அதுலேயுமே வந்து எந்த ஒரு விஷயமுமே தெளிவாக இல்லை. நான் பார்த்த வரைக்கும் எனக்கே தெரில. ஆக்சுவலாக எனக்கு பேசிக்காக தெரிஞ்சது என்னென்னா, கணவன் மனைவி தகராறு, கணவன் மனைவி பிரிந்துட்டாங்க, ஜீவனாம்சம் ஒரு மாதத்துக்கு மூணு லட்ச ரூபாய் கேட்டிருக்கு இந்த பொண்ணு. நான் என்ன சொல்கிறேன்னா, நீ ஆடம்பரமாக டெய்லி ஒரு லாட்ஜில் ரூம் எடுத்து தங்குறதுக்கும், நீ வந்து ஒரு பப்ளிக்காக வந்து நான் வந்து டெய்லி ஹோட்டலில் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறதுக்கும், ஒரு ஆண் வந்து மாதம் மூணு லட்ச ரூபா உனக்கு கொடுக்கணும்னா அவனோட சம்பளம் வந்து சப்போஸ் அந்த ஆம்பளையோட சம்பளம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருக்குன்னா அதில் பாதி ஐயாயிரம் ரூபாய் உனக்கு கொடுத்துட்டு ஐயாயிரம் ரூபாய் வச்சு அவங்க ஓட்டணும். ப்ளஸ் வந்து அவனுக்கு அப்பா அம்மா இருக்கலாம், அவங்கள பார்க்கணும். ஆனால் இந்த பொண்ணு என்ன செய்யுதுன்னா, எல்லா ஸ்டேஷனுக்கும் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு போலீஸாரே வந்து தரக்குறைவா பேசியிருக்கு. போலீஸாரை, கவர்மெண்ட்டு இதை ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மதக்கலவரத்தை ஏற்படுத்துறதுக்கு தக்கன கூட இந்த பொண்ணு பேசியிருக்கு. ஒரு குறிப்பிட்ட ஒரு மதத்தினரை வந்து ரொம்பவே ஒரு இழிவான வேர்ட்ஸை யூஸ் பண்ணி திட்டிருக்கு. எல்லாத்தையும் எனக்கு காசு கொடுங்க, காசு கொடுத்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க அப்படின்னு. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆபாசமாக ஒரு ஆளை யாருன்னே தெரில, அவர் ஆபாசமாக திட்டியிருக்கு. அவர் பேரை மென்ஷன் பண்ணாமல் ஒன்றும் செய்யாமல் திட்டிருக்கு. ஒருவேளை பப்ளிசிட்டிக்காண்டி பண்ணுதா? சப்போஸ் இந்த திவ்யா கள்ளச்சி கேஸில் இதுலலாம் வந்து அரசாங்கம் எடுத்த ஒரு முன்னெடுப்பு வந்து ரொம்பவே அருமையான விஷயம். அதையே இந்த பொண்ணு விஷயத்துல எடுக்கணும்னு கேள்வி நான் கேட்டுக்கிறேன். அது போக அந்த குழந்தைய இந்த பொண்ணுகிட்ட இருந்து காப்பாற்றி அந்த பொண்ணோட எக்ஸ் ஹஸ்பண்டு வளர்க்குறதுக்கு தயாராக இருந்தால் அந்த ஹஸ்பண்டுகிட்டையோ, அப்படி இல்லைன்னா தயவுசெய்து ஒரு காப்பகத்திலேயே வச்சு பராமரிக்கிறோன்னு நம்ம இந்த வீடியோ மூலமாக கேட்டுக்கிறோம். ஏன்னா இந்த பொண்ணு கூட அந்த குழந்தை இருக்கிறது அந்த குழந்தையோட சேஃப்டிக்கு மிகப்பெரிய கேள்விக்குறி.
ஸோ நம்ம இந்த வீடியோ மூலமாக இது ஒரு முக்கியமான விஷயம். நிறைய பேர் கேட்டீங்க அவேர்னஸ் வீடியோ போடுங்க ப்ரோன்னு. இதை விட என்னங்க அவேர்னஸ் வீடியோ போடணும்? இந்த மாதிரி ஒரு பைத்தியங்க மத்தியில் ஒரு குழந்தை குழந்தை பருவத்தை ஃபுல்லாக இழந்துக்கிட்டு இந்த பைத்தியத்திட்ட மாட்டி அந்த குழந்தையோட மைண்ட் செட் என்னவா இருக்கும்? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு நீங்கள் நிறைய ஒரு இந்த சைக்கோ கில்லர்ஸோட வரலாறுலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மா அப்பா இந்த மாதிரி ஏதோ ஒரு டிப்ரெஷனுக்குள்ளே இருந்து ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டு அவங்க அந்த குழந்தையை டிப்ரெஸ் பண்ணி அந்த குழந்தைய அடித்து துன்புறுத்தி கடைசியில் அந்த குழந்தைங்க தான் வந்து ஃப்யூச்சரில் வந்து ஒரு சைக்கோ கில்லராகவோ, அந்த சின்ன வயசில் ஏற்பட்ட பாதிப்புகள் வந்து அந்த குழந்தைய ஒரு சைக்கோ கில்லராகவோ, ஒரு ரவுடியாவோ, ஒரு சமுதாயத்துக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு நபராகவோ மாற்றுது. ஸோ அந்த குழந்தையை காப்பாற்றி அதை வந்து ஒரு நல்ல வழிக்கு கொண்டு போக வேண்டியதும் இந்த அரசாங்கத்தோட கடமை தான் நான் கேட்டுக்கிறேன். இப்போ வரைக்கும் நம்ம வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த பொண்ணோட ப்ரொஃபைலை வந்து பேன் பண்ணணும். ப்ளஸ் வந்து இந்த பொண்ணு யாருன்னு அரசாங்கம் கண்டிப்பாக கண்டுபிடிச்சி இந்த பொண்ணு மேலே ஆக்ஷன் எடுக்கணும். இதை வந்து நான் இந்த வீடியோ மூலமாக கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். இது உங்கள் உண்மை என்ன, என்றும் உண்மையை உரக்கச் சொல்வோம். நன்றி.